உள்ளூரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மிகப்பெரிய பஞ்சாலை இருக்குது. அதில் தொண்ணூத்தொம்பது நாள் தொழிலாளர்கள் தொழிலாளர் உரிமைக்காக போராடினாங்க. முதல் நாள் நைட்டு அவங்க எல்லாரும் பசி தொண்ணூத்தொம்பது நாள் பசி பட்டினியில் போராடும் போது நூறாவது நாள் நைட்டு முதல் நாள் நைட்டு எல்லா பசி பட்டினியில் இருக்கவங்க குடும்பத்தையும் ஒரு உரிய பணத்தை கொடுத்து அவங்கள சப்சைட் பண்ணிட்டாங்க, அமர்த்திட்டாங்க. ஒரே ஒரு மனிதன் மட்டும் போராடினார், அவரை பணி நீக்கம் செஞ்சுட்டாங்க. இது போன்ற குறைகள் களையப்படுமேயானால் பாட்டாளி வர்க்க சர்வாதிகார அரசின் மூலமாக அமையக்கூடிய மக்கள் நல அரசு, மார்க்சியன் ஜூரிஸ்பிரடன்ஸ் ஒரு நாள் அந்த dialectical materialism, அந்த அறிவி அரசியல் அறிவியல் பரிணாம வளர்ச்சி நோக்கி பயணித்து கொண்டே இருக்கும். My salutations to say comrades, தோழர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். Feel peace, that's health, go ahead and rule your own arena. Thank you.